சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. அப்பா, என்னுடைய ஊழ்வினை பயன் குறையிறதுக்கு இந்த வருஷம் இந்த காலகட்டங்களில் எனக்கு முருகருடைய அருள் முழுசாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய அருட்பிரசாதம் முருகருடைய மந்திரம். முருகருடைய மந்திரங்களை சொல்ல சொல்ல வாழ்க்கையில் நல்ல தெளிவு கிடைக்குங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லியும் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன மந்திரங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மந்திரங்களை நீங்கள் டெய்லியும் கேட்கும் போதும் அதை நீங்கள் உச்சரித்து சொல்லும் போதும் அந்த மந்திரங்கள் உங்களுக்கு பல வகையில் நல்ல பலனை தரும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள், உங்களுடைய வேதனைகள் எல்லாமே சீக்கிரமாய் நம்மளிருந்து காணாமல் போகணும்னு நம்ம முருகர்கிட்ட வேண்டி வழிபாடு செய்வோம். அது கண்டிப்பாக நம்மளுக்கு நூறு சதவீதம் வெற்றியையும் தரும். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நல்ல பலனை தரும். ஆயிரம் அபிஷேக ஆராதனைகள் செய்வதும் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தின் பலன் அதிகமாக இருக்குங்க. மனமுருகி நம்ம சொல்லி மந்திரத்தில் வேண்டும் போது அது அவ்வளவு நல்ல பலனை தரும். நான் அதை நான் உண்மையாக உணர்றதுனால நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் மந்திரங்களை சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கந்தகுரு கவசத்தில் ஒரு மந்திரத்தை சொல்லலாம். பகைவர் சூது வாதுகளை வேல்கொண்டு விரட்டிடுவாய், பகைவர் சூது வாதுகளை வேல்கொண்டு விரட்டிடுவாய், எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே, எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே, எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ, எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ, என்னுள் அறிவாய் நீ உன்னொளியாய் வந்தருள்வாய், என்னுள் அறிவாய் நீ உன்னொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா, திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. ஓம் முருகா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வரபுத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஒவ்வொரு நாளும் என்னால் வந்து நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை உங்களோடு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த மந்திரங்களை கேளுங்க. அது பத்து தடவை கேட்கும்போது அது உங்களுக்கு நல்லா சொல்ல வரும். அதை சொல்ல சொல்ல நம்மளுடைய பிரச்சனைகள் தீருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். முருகரை நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மந்திரங்களை சொல்லி உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கள் இந்த மந்திர வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி.